ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் இன்றைக்கி சனி பிரதோஷம் பிரதோஷ வீடியோ தான் பார்க்க போகிறோம். தயிர் நேற்றுக்கே உர ஊற்றி வச்சு இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிட்டேன். பால் வாங்கி எடுத்துகிட்டு போனேன், அர்ச்சனை ஜாமான் எடுத்துகிட்டு போனேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் சனி பிரதோஷம் பார்க்கலாம். நானும் பார்க்குறேன், நீங்களும் பாருங்கள். பாய். ஃபுல்லாக வந்து இந்த கோவிலில் உள்ள எல்லா தெய்வங்களும் காட்டுறேன். இது அம்பாள், அவங்க துர்க்கை அம்மன், செம்பியன் மாதேவி தேவி. இது பைரவரப்பா, இது நந்தி தேவரப்பா, அது நமச்சிவாயப்பா. இவங்க இது தட்சிணாமூர்த்தி அப்பா, பிள்ளையாரப்பா, நமக்கெல்லாம் தெரியும். இது முருகனப்பா, லிங்கோத்பவரப்பா, மகாலட்சுமி தாயார். அப்பா நம்ம வாழ்க்கையில் விளையாடுற தெய்வம் பிரம்மர், பார்த்துக்கோங்க. சண்டிகேஸ்வரர் அப்பா. அப்படியே டேர்ன் பண்ணி வந்தால் நவகிரகங்கள் எல்லா சாமியும் இருக்காங்க இதில் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் டைரெக்டாக வந்தால் நம்ம பிள்ளையாரப்பா. இவங்க தான் ராஜநீதி பிள்ளையார், பார்த்துக்கோங்க. நம்ம பாப்பா வந்து எப்படி சாமி கும்பிட்றாங்க பாருங்கள், கையை மேலே தூக்கி சாமி கும்பிட்றாங்க. சரி, நீங்கள் வீடியோ பாருங்கள். பாய்.
போற்றி. ஓம் அம்பிகையின் பாலா போற்றி. ஓம் அம்மையும் அப்பனே போற்றி. ஓம் அங்குசப்பாசனே போற்றி. ஓம் அருவுருவான என் அண்ணலே போற்றி. ஓம் அணுவிற்குள் அணுவே போற்றி. ஓம் அண்டங்கள் ஆனாய் போற்றி. பொரியப்பம் உண்போய் போற்றி. ஓம் அடியார்க்கு போற்றி. ஓம் ஆதியின் மூலமே போற்றி. ஓம் ஆருயிர்க்குயிரே போற்றி. ஓம் ஆரா அமுதே போற்றி. ஓம் ஆபத்சகாயா போற்றி. ஓம் இருள்தனை கடிவோய் போற்றி. ஓம் உத்தம குணாளா போற்றி. ஓம் உலகெல்லாம் காப்பாய் போற்றி. கை தொழுவோய் போற்றி. ஓம் ஊழ்வினை ஒழிப்போய் போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தோய் போ ஓம் எங்கும் அமர்ந்தோய் போற்றி. ஓம் எவர்க்கும் அருள்வாய் போற்றி. ஓம் எதையும் முடிப்போய் போற்றி. ஓம் என் குணசீலா போற்றி.
பிரணமதாம் சிந்தாமணே மங்களம். த்ரிஜகதாமாத்ய பிரபோ மங்களம்.
ஹனி, அங்கே சாமியை பாரு.
பஞ்சா.
பாவங்களை போக்கும் பால் காவடி, பாவங்களை போக்கும் பால்.
போற்றி. ஓம் அம்பிகையின் பாலா போற்றி.